வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, வாட்டர்மெலன் ஸ்டார் டெய்லியும் பிக் பாஸ்க்கான அந்த பங்களிப்பை கொடுத்துறாரு அப்படின்னு சொல்லலாம். நல்ல கண்டென்ட் கொடுக்குறாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அவர் பண்ற ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒரு ஒருத்தரை ட்ரிகர் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு ரம்யா ஜோவை ட்ரிகர் பண்ணியிருக்கு. என்ன விஷயம் நடந்தது, எதனால இவங்க ரெண்டு பேரும் நடுவில் சண்டை அப்படின்னு தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சூப்பர் டீலக்ஸ்க்கு வந்து வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி இவர் அசைன் பண்ணி நேற்று இருந்து வேலை வாங்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இவர் தனியாக கூப்பிட்டு பெட்ரூம்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் க்ளீன் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா Aurora வந்து லைக் பேசாமல் வேலை செய்யுங்க, சிரிச்சுக்கிட்டே வேலை செய்யுங்க அப்படின்ற மாதிரி ரம்யா Aurora மாற்றி மாற்றி கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் அவருக்கு வந்து இது வந்து பிடிக்கல அப்படின்ற பட்சத்தில் அவர் என்ன பண்றாருன்னா எல்லாத்தையும் போட்டுட்டு அப்படியே வெளியே போறாரு. போறப்ப ஒரு டைலாக்கை சொல்லிடுறாரு. அந்த பர்டிகுலர் டைலாக் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிகர் ஆனது ரம்யா. எஸ், என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பட ஜோக் காமெடியை விட ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்கள கலாய்ச்சிட்டு வெளியே போகிறப்ப கண்ட்ரி ஃப்ரூட் அப்படின்ற மாதிரி திட்டிடுவார். ஸோ இந்த பர்டிகுலர் கண்ட்ரி ஃப்ரூட்டுக்கு வந்து அர்த்தம் தெரியாத ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொன்னார், கண்ட்ரி ஃப்ரூட்னா என்ன, நம்ம ஏதாவது நம்ம லூசுங்களா அந்த மாதிரி ஏதாவது சொல்கிறாரு அப்படின்னு Aurora வந்து அந்த மாதிரி தான் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே ரம்யாவுக்கு வந்து டென்ஷன் ஆயிடுச்சு. ஏன் அப்படி சொன்னீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்லாதீங்க, பாருவை கூப்பிட்டு பாரு பாரு இப்போ இந்த மாதிரி சொல்கிறாங்க கண்ட்ரி ஃப்ரூட்டுன்ட்டு, ஸோ அது கரெக்டாக இல்லையா அப்படின்னு, ஏன் அப்படி சொன்னீங்க அப்படின்னா, இல்லை இல்லை நான் வந்து யாரடி நீ மோகினியில் தனுஷ் அப்படின்ற மாதிரி படம் டைலாக்லாம் சொல்லி நான் வந்து இது பண்ணேன், நான் வேணுன்ட்டே சொல்லலை, அதுவும் உங்களை யாரும் சொல்ல, நான் என்னென்ன சொல்லிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து மழுப்பினார். உடனே ரம்யா உன்னை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா உங்கள் மனசில் நீங்களே அதை வச்சுக்கோங்க, வெளியே சொல்லாதீங்க, ஏன்னா இங்கே எல்லாரும் இருக்கும் அப்படின்றப்ப அதை யாரும் மீன் பண்ணுதுன்னு எங்களுக்கு தெரியாதுல்ல அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. உடனே ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் உள்ளே வர ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் PraveenRaj வந்து உள்ளே வராரு, அப்புறம் Kemy உள்ளே வராங்க. உடனே வாட்டர் மினிஸ்டர் வந்து வெயிட் பண்ணுங்க, நான் எங்கள் பிரச்சனை எனக்கும் ரம்யாவுக்கும் பிரச்சனை நாங்கள் பேசிக்கிறோம், உடனே ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா வந்து சீன் கிரியேட் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க அப்படின்னு மாதிரி அவர் சொல்லுவார். ஸோ இந்த விஷயத்தை கேட்கவே எல்லாரும் சேர்ந்து மன்னிப்பு கேட்டுருங்க மன்னிப்பு கேட்டுருங்க ரம்யா கிட்டன்னு கேட்டோடனே அவங்க வந்து சாரிப்பா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாரிப்பா அப்படின்ற மாதிரி ஒரு என்ன சொல்றது சும்மா கேட்கணும்னு கேட்குற மாதிரி கேட்டப்ப அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கல. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் Diwagar எல்லாரும் சொல்றாங்க அப்படின்றனால வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து சாரிமா அப்படின்ற மாதிரி ஜென்யூனாக கேட்டுட்டாரு. பட் இன்னொரு விஷயம் நடக்குது அந்த பேரலா என்னன்னு பார்த்தீங்கன்னா வினோத் வந்து பார்த்தீங்கன்னா பாரு வந்து விளையாட்டை இப்படி அடிக்கிறப்ப பாருக்கு வந்து லைக் அந்த துணி வந்து இப்படி பட்டு அவங்களுக்கு வலிச்சிச்சு போல, அதுக்கு அவங்க ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் இப்படி பண்றீங்க, அடிச்சு பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே Diwagar வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆமா இவங்க இப்படி தான் பண்றாங்க, எல்லா விஷயமும் வந்து பெருசா இது பண்ணணும், இல்லைன்னா சீன் கிரியேட் பண்ணணும் தான் இப்படி பண்றாங்க அப்படின்னு சொன்னோடனே ரம்யா ஒரு விஷயம் சொல்றாங்க. நீ வந்து உனக்கும் எனக்கு பிரச்சனை வர்றப்ப PraveenRaj and then Kemy வந்து உள்ள வரக்கூடாதுன்னு சொன்னேன். ஆனால் இப்போ வினோத்துக்கும் பாருக்கும் சண்டை அப்படின்ற உடனே நீங்கள் மூக்க நுழைக்கிற அப்படின்னு உடனே வாட்டர்மேன் வந்து டென்ஷன் ஆயிட்டாரு. ஏ கவனிருமா, நீ படிச்சிருக்கியா இல்லையா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு வார்த்தை சொன்னோடனே ரம்யாக்கு இன்னும் ட்ரிகர் ஆகி என்ன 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 அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ படிச்சிருக்கியா இல்லையான்னு கேட்டது ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு ரம்யாக்கு. ரம்யா உட்காந்து அழ ஆரம்பிச்சிடறாங்க. என்னை படிக்க வைக்கிறதுக்கு யாரும் இல்லை, அதனால தான் நான் படிக்கல, இல்லைன்னா நான் படிச்சிருப்பேன் அப்படின்ற மாதிரி அவங்க பர்சனல் ஸ்டோரி எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கனெக்ட் ஆகி ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் நிறைய பல சண்டைகள் இருக்குது, அதை அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ கோர் ரீசன் வந்து இதுதான் இவங்க சண்டை போடுறதுக்கு. ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.